பொள்ளாச்சி ஜெயராமன் திமுகவில் இணைந்ததாக வெளியான ஊடக தகவலுக்கு மறுப்பு. திமுக தலைவர் மு. க. ஸ்டாலின் அதிமுகவில் இணைய மனு கொடுத்தால் பரிசீலிக்கப்படும் என நையாண்டி. பொள்ளாச்சி ஜெயராமன் செய்தியாளர் சந்திப்பு. பொள்ளாச்சியில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள ஜெயராமன் திமுகவில் இணைந்ததாக ஒரு சில ஊடகங்களில் செய்தி வெளியானது. இதனை அடுத்து இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து நான் அதிமுகவில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறேன். அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தொண்டராக தொடர்ந்து அதிமுகவில் பணியாற்றுவதாகவும், பிரபல பத்திரிகை ஒன்று பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தன் மகனை தொடர்புபடுத்தி செய்தி வெளியிட்டதற்கு அந்த ஊடகம் மீது மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கிறேன். நான் திமுகவில் இணைந்ததாக சொல்லப்படும் தகவல் மற்ற ஊடகங்களும் அதனை பரப்ப துவங்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுக தன் உயிரோடு உணர்வோடும் கலந்தது என்றும், உயிர் உள்ளவரை தான் அதிமுகவில் தொடர்ந்து நீடிப்பேன் என்றும், இது போன்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார். வேண்டுமென்றால் திமுக தலைவர் மு. க. ஸ்டாலின் அதிமுகவில் இணைவதற்காக மனு கொடுத்தால் எடப்பாடி பழனிசாமி அது குறித்து பரிசீலனை செய்வார் எனவும், இது திட்டமிட்ட சதி எனவும், தேர்தல் நேரத்தில் திமுகவினர் தொடர்ந்து தன்மேல் அவதூறு பரப்புவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தற்போது 2026ஆம் ஆண்டு தேர்தல் நேரம் வரை தொடர்ந்து திமுக இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அதிமுகவை யாரும் அசைக்க முடியாது எனவும், தமிழக வெற்றிக் கழகத்துடன் அதிமுக தேர்தலில் இணையுமா என்ற பத்திரிகையாளர் கேள்விக்கு கட்சி தலைமை பதில் கூறும் என தெரிவித்தார். பேட்டி ஜெயராமன், பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர். செய்தியாளர் சிவபிரசாத், பொள்ளாச்சி.
போட்டிருக்கிறது. இவர்களை எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்பேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என் உயிரோடு கலந்தது, என் உணர்வோடு கலந்தது. எடப்பாடியார் என்கிற தலைவர் என்னுடைய உயிர் மூச்சுள்ளவரை அவரை பின்பற்றி செயலாற்றுவேன். இப்படிப்பட்ட வதந்திகளை எல்லாம் யாரும் நம்ப வேண்டிய அவசியமில்லை. வேண்டுமென்றால் திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் அண்ணா திமுகவில் இணைவதற்கு மனு போட்டால் அதை எங்களுடைய தலைவர் பரிசீலிப்பார், தேவையானால் ஏற்றுக்கொள்வார்.
திமுக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இருக்காங்க.
ஏங்க நீங்க செந்தில் பாலாஜி அந்த மாதிரி. அண்ணா திமுக மூச்சுள்ளவரை அதுக்கு மேற்க வேற பேசுங்க. இதெல்லாம் கேட்கறதே அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரி செய்தியே வரக்கூடாது. ஜூனியருடன் கிளப்பி விட அந்த டெய்லி ஹண்ட்னு ஒரு அண்ணாதரைஸ்டு செய்தி நிறுவனம் அதை பெருசுபடுத்தி போட்டிருக்குது. இதெல்லாம் திமுகவினுடைய திட்டமிட்ட சதி. பொதுவாகவே தேர்தல் வந்தாலே திமுக என் மீது ஏதாவது ஒரு அபாண்டமான பழியை பரப்புவார்கள். அதே போலத்தான் இப்போது 2019 செய்தார்கள், 2021 செய்கிறார்கள், 2026 இதை செய்கிறார்கள். எந்த கொம்பாதி கொம்பனாலும் அண்ணா திமுகவை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. நாங்கள் அண்ணா திமுகவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள்.
நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு தகவல் வெளி பரவிட்டு இருக்கு, அதுக்கு உங்க பதில் என்ன?
இதை போன்ற முக்கியமான கருத்துக்களுக்கு எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் பதில் சொல்ல வேண்டும். இருந்தாலும் நேற்றைக்கு கூட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை நம்முடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சந்தித்த போது நானும் அருகிலே நின்று கொண்டுதான் இருந்தேன். இரண்டு பேரும் சுமூகமாக சிரித்து மகிழ்ந்து பேசிக் கொண்டிருந்த காட்சியை என் கண்களால் பார்த்தேன். அவ்வளவுதான் நான் அதை பற்றி சொல்ல முடியும்.
Thank you.